எடுத்த திருப்பதிகத்தின் குறிப்பு பாசமடுத்த வாழ்க்கை வெறுப்பது என்று சொல்லி, அதாவது இந்த பாச வாழ்க்கை உலகியல் வாழ்க்கை விடுவது அந்த பதிகத்தினுடைய குறிப்பு. யாராச்சும் உலகியல் வேண்டாம், பெருமான் திருவருள் தான் வேணும்னா அந்த தலைக்கு தலைமாலை அணிந்தது அந்த பதிகத்தை பாடலாம். அந்த வெறுத்தேன் மனை வாழ்க்கை விட்டொழிந்தேன் பாடினாருங்க. அவ்வளோதாங்க. சாமி என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமேல் சுந்தரனுக்கு வந்து இந்த மண்ணுலகத்தில் வேலை இல்லை, வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அதனால் தேவர்கள் எல்லாம் அழைத்து ஒன்றிய சிந்தை ஊரனை நம்பால் அழைத்து கொண்டு வாரும், உம்பர் வெள்ளானையின் மீது ஏற்றி அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கட்டளை போடுறார் பெருமான். அப்படி கட்டளை இடுகின்ற பொழுது தேவர்கள் எல்லாரும் அப்படியே அந்த வாயில் புறத்திலே சுந்தரர் தயாராக அப்படி வலமாக வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கைலாயம் போகணும்லாம் தெரியாது. அந்த வாயில் புறத்தில் வெள்ளை யானையோட தேவர்கள் எல்லாம் காத்து கிடக்கிறார்கள். அப்படி காத்து கிடந்து அப்படியே வந்து சுந்தரரை வணங்கி கொண்டு எல்லாரும் வந்து சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பூவலம்பு கயிலையில் புனல் சடை முடியார் அருளிப்பாடு, சாமியினுடைய ஒரு அருளிப்பாடு, நாங்கள் உங்களை அழைத்து கொண்டு செல்ல வந்திருக்கிறோம், ஏவல் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னால் நாங்கள் உங்களை பணி செய்கிறோம் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது சுந்தரர் சொன்னார், வேற வழியே இல்லாமல், ஏன்னா இறைவனுடைய அருளிப்பாடு ஏற்று ஆக வேண்டும் என்று சொல்லி அப்படியே அவர் எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை ஆணையின் மீது வெள்ளை யானையின் மீது ஏற்றுகிறார்கள். அப்படி வெள்ளை யானையின் மீது ஏற்றுகின்ற பொழுது அப்படியே தேவர்கள் எல்லாம் தானனை முன் படைத்தான் என்று சொல்லி அந்த பதிகம் அப்பதான் பாடுறார். தேவர்களெல்லாம் அப்படியே முன்னாடி அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். இவர் அப்படியே யானையின் மீது ஏறினவர் யாரையும் நினைக்கல, பரவை நாச்சியாரை நினைக்கல, சங்கிலி நாச்சியாரை நினைக்கல, சேரமான் பெருமான் நாயனாரை நினைச்சார். அவர் நினைச்சது ஒரே ஒருத்தர், சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் பெருமான் நாயனார் அங்கே அரண்மனையில் இருக்கிறார் கொடுங்கலூரில். அப்படி அரண்மனையில் இருக்கக்கூடிய சேரமான் அவருக்கு தான் ஒரு இது இருக்கு இல்லையா, களரிற்றறிதல் என்று சொல்லக்கூடிய அந்த இது இருக்குது. யார் என்ன நினைச்சாலும் அவருக்கு தெரியும். இப்போ அதுதான் அவருக்கு கைலாயம் போகிறதுக்கே காரணமாக இருந்தது. அவர் சரி ஏதோ நமக்கு சுந்தரர் நம்மளை நினைக்கிறார் என்று சொல்லி அவர் யானை வெள்ளை யானையில் போகிறது அவருக்கு தெரியுது. குதிரை ஒன்றை அழைக்கிறார். குதிரை ஒன்றை அழைத்து காதிலே அந்த சிவ மந்திரத்தை சொல்றார். அப்படி மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த குதிரை அப்படியே அவரை வலமாக வந்து கொண்டு அப்படியே மேலே போகிறார். மேலே போனால் அவருக்கு அங்கே அனுமதி இல்லை. அவர் அங்கே அப்படியே அந்த வாயில் புறத்தில் நிறுத்திடுறாங்க அவரை. ஏன்னா அங்கே அனுமதி யாருக்கு? ஒருத்தருக்கு மட்டும்தான், சுந்தரருக்கு மட்டும்தான் அனுமதி. அப்புறம் எல்லாம் அப்படி மேலே போயிட்டு இருக்கிற பொழுது தான் அந்த பதிகம் பாடுறார். அதெல்லாம் விளக்கி சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அதில் என்னென்னா, அந்த பதிகத்தில் தான் இதுதான் வந்து பெரிய புராணத்துடைய ஆரம்பம், கடைசி ரெண்டுமே இதுதான். பெரிய புராணத்துடைய ஆரம்பமும் இதுதான், கடைசி இதுதாங்க. அதில் அந்த ஒரு பாட்டு வரும் பாருங்க, அதாவது என்னங்க இல்லை, அது ஊனுயிர் வேறு செய்தான் முதல் பாட்டு. இப்படி இந்திரன் மால் பிரமன் எழிலாறுமிகு தேவரெல்லாம் வந்தெதிர்கொள்ள என்னை மற்ற யானை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் யாரென எம்பெருமான் நந்தமரோடன்றான் நொடித்தான்.